புதிர் 5 ஜனவரி 2024 வெள்ளிக்கிழமைக்கான விடைகளை நம்ம பார்க்க போகிறோம். இடமிருந்து வலம். கொஸ்டின் நம்பர் 1, பஞ்சபூதங்களில் ஒன்று வானம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பஞ்சபூதங்களில் ஒன்று வானம். இன்னொரு வார்த்தை வானத்துக்கு இன்னொரு வார்த்தை வந்து ஆகாயம். ஆ ஹ ய இம், ஆகாயம். அடுத்து இன்னொரு வார்த்தை கொஸ்டின் நம்பர் 2, குற்றம் செய்தவன். கொஸ்டின் நம்பர் 2, குற்றம் செய்தவன் யாரு? குற்றவாளி. கு இ ற்ற வா லி, குற்றம் செய்தவன் குற்றவாளி. அடுத்து கொஸ்டின் நம்பர் 3, கருமித்தனத்திற்கு எதிரானது நிறைவு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 3, கருமித்தனத்திற்கு எதிரானது நிறைவுன்னு கொடுத்துருக்காங்க. என்னது? தாராளம். த ர ல இம், தாராளம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 6, அரசவை விதுஷகன். கொஸ்டின் நம்பர் 6, அரசவை விதுஷகன் யாரு? கொஸ்டின் நம்பர் 6 வந்து அரசவை விதுஷகன் வந்து விகடகவி. வி ஹ ட க வி, விகடகவி. அடுத்து கொஸ்டின் நம்பர் 8, புகைப்படம் எடுக்க உதவும் கருவி. கொஸ்டின் நம்பர் 8, புகைப்படம் எடுக்க உதவும் கருவி வந்து கேமரா. கே ம ரா, கேமரா. அடுத்து கொஸ்டின் நம்பர் 10, நெருப்பில்லாமல் டேஸ் யுமா. கொஸ்டின் மார்க் கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் நம்பர் 10, நெருப்பில்லாமல் புகையுமா. பு ஹை, புகையுமா. அடுத்து கொஸ்டின் நம்பர் 11, மனைவியின் இணை. கொஸ்டின் நம்பர் 11, மனைவியின் இணை கணவன். க ந வ என். கொஸ்டின் நம்பர் 11, மனைவியின் இணை கணவன். அடுத்து கொஸ்டின் நம்பர் 17, விழிப்புடன் இருத்தல். கொஸ்டின் நம்பர் 17, விழிப்புணர்த்தல். விழிப்புடன் இருத்தல் வந்து என்னது? எச்சரிக்கை.
ஏ இ ச ரி இக் கை. விழிப்புடன் நிறுத்தல் வந்து எச்சரிக்கை. அடுத்து கொஸ்டின் நம்பர் 19. வடமாநில சைவ சமய சாது ஜடாமுடி விபூதியுடன் திரிபவர் யார்? Question number 19 Aghori. அ ஓ ரி, அகோரி. அடுத்து கொஸ்டின் நம்பர் 4, வலமிருந்து இடம். கொஸ்டின் நம்பர் 4 மரம். இன்னொரு இது தரு. த ரு, தரு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 5 குளிர்ச்சி ஆங்கிலத்தில் என்னன்னு கேட்டிருக்காங்க. குளிர்ச்சி ஆங்கிலத்தில் வந்து ஜில். ஜி எல், ஜில். அடுத்தது கொஸ்டின் நம்பர் 15 டேஸ் வே ஒன்ன நம்பி ஒரு பாடல். கொஸ்டின் நம்பர் 15 வலமிருந்து இடம். வார்த்தையுடைய வரி வந்து ராசாவே உன்ன நம்பி. ரா சா, ராசாவே உன்ன நம்பி. அடுத்து கொஸ்டின் நம்பர் 16 சென்னை ஆவடிக்கு அருகிலுள்ள புறநகர் பகுதி. கொஸ்டின் நம்பர் 16 என்னது புறநகர் பகுதி? சென்னை ஆவடிக்கு அருகிலுள்ள புறநகர் பகுதி வந்து அம்பத்தூர். ஆ எம் ப இத் து இர், அம்பத்தூர். அடுத்த கொஸ்டின் மேலிருந்து கீழ். கொஸ்டின் நம்பர் 1 சக்தி. இன்னொரு வார்த்தை வந்து ஆற்றல். ஆற்றல். அடுத்து கொஸ்டின் நம்பர் 4 அச்சம் மேலிருந்து கீழ். அச்சம் தவிர். அடுத்து கொஸ்டின் நம்பர் 12 பன் பட்டருடன் சேர்த்து உண்ணப்படுவது. கொஸ்டின் நம்பர் 12 பன் பட்டருடன் சேர்த்து உண்ணப்படுவது ஜாம். ஜாம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 15 இரவு வேறு சொல். வேறு சொல் இரவுக்கு ராத்திரி. ரா இத் தி ரி, ராத்திரி. அடுத்து கொஸ்டின் நம்பர் 16 சிரிப்பு எதிர்ப்பதம். கொஸ்டின் நம்பர் 16 சிரிப்பு எதிர்ப்பதம் அழுகை. அழுகை, அழுகை. அடுத்து கீழிருந்து மேல் பார்க்க போகிறோம். கொஸ்டின் நம்பர் 6 ஏற்றி வைத்தால் வெளிச்சம் தருவது. கொஸ்டின் நம்பர் 6 ஏற்றி வைத்தால் வெளிச்சம் தருவது வந்து விளக்கு. வீல இக்கு விளக்கு. அடுத்து கொஸ்டின் நம்பர் 7 மீன் செத்தா இது கலைந்துள்ளது வார்த்தை. கொஸ்டின் நம்பர் 7 கீழிருந்து மேல். மீன் செத்தா கருவாடு. க ரு வா டு என வார்த்தை கலைந்துள்ளது. அடுத்து கொஸ்டின் நம்பர் 9 மேகமூட்டம். கொஸ்டின் நம்பர் 9 மேகமூட்டம் என்னது? மந்தாரம். ம இன் த ர இம் மந்தாரம். மேகமூட்டம் வந்து மந்தாரமாக மப்பு மந்தாரமாக இருப்பதுமான மந்தாரம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 13 தாமதம் வாட்டம். கொஸ்டின் நம்பர் 13 தாமதம் வாட்டம். இன்னொரு இது என்னது? கொஸ்டின் நம்பர் 13 சுணக்கம். சு ந இ க இம் சுணக்கம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 14 ஈன்ற பொழுதில் தன் மகனை டேஸ் ட்ரோன் என கேட்ட தாய். கொஸ்டின் நம்பர் 14 ஈன்ற பொழுதில் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அடுத்து கொஸ்டின் நம்பர் 17 தலைவர் கொண்டு வந்த தீர்மானத்தின் மீது இது வலுத்தது. கொஸ்டின் நம்பர் 17 என்ன வலுத்தது? எதிர்ப்பு வலுத்தது. ஏ தி இர் இப்பு எதிர்ப்பு வலுத்தது. அடுத்து கொஸ்டின் நம்பர் 18 புத்திசாலி குழந்தையை இந்த பாப்பா என்பர். கொஸ்டின் நம்பர் 18 புத்திசாலி குழந்தையை சமத்து பாப்பா என்பர். சம இத்து சமத்து பாப்பா என்பர். அடுத்து கொஸ்டின் நம்பர் 19 பயப்படு. கொஸ்டின் நம்பர் 19 பயப்படு. இன்னொரு வார்த்தை அருகு. பயப்படுடைய இன்னொரு வார்த்தை அருகு. ஆ ரு ஹு அருகு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் உள்ள 19 கொஸ்டினும் ஃபில் பண்ணியாச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிறங்க. உங்களுக்கு மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கும். Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்.